அடுத்து வாழ்த்துரை வழங்க வருமாறு சீனிவாசன் சார் அவர்களுடைய மகன் திரு தஷ்வந்த் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
வணக்கம். உண்மையாக சொல்லப்போனால் இந்த மாதிரி அப்பா கடைக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். உண்மைதான். எல்லா அப்பாவும் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. பட் எங்கள் அப்பா நான் என்ன நினச்சிருந்தேன்னா இவர் இப்படி தான் போல இருக்கு, நான் சொல்ல நம்புவார். ஆனால் எனக்கு ரியல் கேரக்டர் எப்போ தெரிஞ்சதுன்னா இப்போ தான் தெரிஞ்சுது. உண்மையான ரவுடி மூஞ்சி ரவுடியாக இருக்காது. அதனால அது நான் சந்தோஷப்படுறது கெத்தும் சொல்லிக்கல. ஆனால் அவருக்கு பிடிச்ச மாதிரி அவர் மனசுக்கு மாதிரி சொல்லுவார். எனக்கு வந்து பேச்சு திக்கும். அவருக்கும் அப்படிதான் இருந்தது. அவர் ஒன்று சொன்னார், புத்தி அதிகமாக இருக்கிறது எப்பவும் ஜெயிக்க மாட்டான், ஜெயிக்கிறவன் புத்தி இருக்க மாட்டான், அதான் சொன்னார். அது உண்மைதான். எப்போ கண்டுபிடிச்சேன்னா கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் கண்டுபிடிச்சேன். ஆனால் ஒன்று சொன்னார், உன்னால் முடியும் முடியும் அப்ரிஷியேட் பண்ணார் அப்பா. இன்னைக்கு இந்த குடும்பத்தில் நான் எனக்கு படித்து டிகிரி வேணும், நான் ஃபஸ்ட்டு பேரனா வந்திருக்கேன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இப்போ வீடாக பத்துது. இப்போ நம்ம வந்திருக்கோம்னா அதுக்கு காரணம் எங்கள் அப்பா தான். உண்மைதான். அவங்க சொன்ன மாதிரி எல்லா பசங்களும் ஒரு அப்பா இருப்பாங்க சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் பேருக்கு அவங்க அந்த மாதிரி. பட் எல்லாருக்கும் அப்பா இந்த மாதிரி கிடைக்காது. எனக்கு கிடச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி எங்கள் அப்பாவுக்கு வந்து பாட்டி மாதிரி தான் இருந்தாங்க. அவங்கள சப்போர்ட்டாக அவங்க சித்தப்பா, அவங்க சித்தி, அவங்க இப்போ வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் தான் எங்கள் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே. எங்கள் அப்பா முடிஞ்சிருவங்க முடியாதுன்னு சொல்ல மாட்டார். ஏதாவது ஹெல்ப்னா கூட ஏஞ்சி போய் செய்வார். அதுதான் நானும் உன்னால் முடிஞ்சது மட்டும் செய், இல்லைன்னா விட்டுருங்க. ஆனால் அவரு செஞ்சு தான் வருவார். இப்போ வரைக்கும் பெங்களூர்லேருந்து எல்லாம் வந்திருக்காங்க ரிலேஷன்ஸ்லாம். அவர் ஒருத்தருக்காக மட்டும்தான். ஏன்னா ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும் எங்கள் அப்பாவை. I love you அப்பா, ரியலி. இது எங்கள் அப்பா ரிட்டையர் போகிறாரு, அடுத்து நான் தான் பார்க்கணும் சார். அவருக்கும் நான் சொல்லிக்கிறேன், you get office. Thank you sir.
இல்ல, அதுல ஒரு பாட்டு வருமே, புத்தி உள்ள மனிதர் எல்லாம் வெற்றி காண்பதில்லை. ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாமே புத்தி உள்ளவங்க வெற்றி கண்டிருக்கிறாங்க, அதுக்கு நன்றி.